ரைட்.
மக்கள் கட்சி எடுக்கும்.
ஒரு முக்கியமான கட்சி அதிமுக இழந்துருச்சா? கூட்டணி பேச்சிலேயே நீங்க வந்து தேர்தலுக்கு முன்னதாகவே ஒரு ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்குது அதிமுக. அக்னீஸ்வரன்.
அதாவது சார், அது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அந்த கட்சியினுடைய தலைமை எடுத்த முடிவு. ஆனால் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மூணு சதவீத வாக்குகள் தான் வித்தியாசம்.
சரி, கூட்டணி ரெண்டு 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 கூட்டணிகளுக்கு இடையில.
அந்த ஆ ரெண்டு கூட்டணிக்கு சரி.
ம்
ஆனால் தமிழ்நாட்டில் மூணு சதவீத வாக்குகளை இழந்ததற்கு காரணம் பத்து பல காரணங்கள் சொல்றாங்க. அதுல பத்து புள்ளி ஐந்தும் ஒரு காரணம்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை வேண்டுமானால் கட்சி தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுகவுடன் தான் தொண்டர்கள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது.
சரி.
தலைமை அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள், அது பரவாயில்ல, அவர்களுடைய விருப்பம், கட்சியினுடைய தொண்டர். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொது தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய வாக்கு சதவீதம் மூணு புள்ளி எட்டு, பாரதிய ஜனதா வாங்கிய வாக்கு சதவீதம் ரெண்டு புள்ளி ஐந்து.
சரி. சரி.
இப்ப இந்த ரெண்டையும் சேர்த்தீங்கனாலே ஆறு புள்ளி மூணு தான்.
சரி.
ஆக இவங்க ஒரு பெர்செப்ஷனை பெருசா நாங்க கொண்டு வர்றோம் அப்படின்றாங்க. அது மக்களிடத்தில் எடுபடுமா அப்படின்னு கேட்டா எப்படி பாக்குறாங்கன்னு பார்ப்போம். இன்னொன்னு, ஒரு கட்சியில சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, கட்சி கொடி, சின்னம், பதாதைகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்று நேற்றைக்கு கூட மீண்டும் இறுதி உத்தரவு வந்ததற்கு பிறகும் கூட கூட்டணி கட்சி தலைவர்கள் என்று முன்னாள் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்களை மேடையில் அழைச்சு அதிமுக என்று அவர்கள் சொற்றொடரை பயன்படுத்தியது, இதுதான் அவர்களுடைய மடைமாற்றுகிற செயல், நயவஞ்சகத்தனம்.
ஆமா ஆமா ம் ம்
அப்போ இது நீதிமன்ற தீர்ப்பையே அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக நாம் பார்க்கிறேன். இதெல்லாம்
அதை அதை தடுக்கக்கூடிய இடத்துல அதிமுக இல்லையா அப்ப?
அது தடுக்கக்கூடிய இடத்துல இல்ல. இப்ப கொம்பு சீவி விடுறது யாருன்றத பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். இவங்க வேலைய ஒண்ணு எதிரிக்கு எதிரி நண்பன், அங்க யாரு இது பண்ணலையா, சரி வா, அதை நான் உடைச்சு பார்த்தேன் ஒன்னும் முடியல, கதவை திறந்து வச்சு பார்த்தோம், ஜன்னலை திறந்து வச்சு பார்த்தோம், யாரும் வரல. திரு எடப்பாடி பழனிசாமி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட ரீதியாக மாவட்ட கழக செயலாளர் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இது பண்ணிட்டாரு.
எஸ் எஸ் எஸ்
ஆகையினால அங்க பிரிக்க முடியல. நான் கேட்கிறேன், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி என்பது தமிழ்நாட்டில் கால் பதிக்க வேண்டும் என்று நீங்கள் அப்படியே காலில் சக்கரத்தை கட்டி, நான் அது இல்லைன்னே சொல்லலையே, நான் இது இல்லைன்னே சொல்லலையே, எல்லா கட்சிக்கும் இருக்கலாம்.
எல்லா கட்சிக்கும் அந்த விருப்பம் இருக்கலாம், எல்லா கட்சிக்குமான உரிமையும் இருக்கலாம். ஓகே ஓகே
ஆனா உங்களுக்கு உங்க கட்சியினுடைய தலைவர்களுடைய பெயரை அடல் பிகாரி வாஜ்பாய், எல் கே அத்வானி அவர்களுடைய பெயரை சொல்லி இந்த சித்தாந்தத்தை சொல்லி நீங்க தமிழ்நாட்டில் கேட்கலாம்.
ஓகே ம் சரி.
செல்வி ஜெயலலிதா அம்மா பெயரையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரையும் மாநிலத்தினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவதூறாக பேசுகிறார். ஆனால் ஓட்டுக்கு மட்டும் தமிழ்நாடு இந்திய நாட்டினுடைய பிரதமர் பெருமையாக பேசுகிறார். இது முரண்பாடா தெரியல? அப்போ நீங்க பெர்செப்ஷன் என்ற வரியில நாங்க நிறைய பேர்த்த சேர்த்துட்டோம் அப்படின்னு கணக்குக்கு சேர்க்கிறீங்க.
இல்ல, ஜெயலலிதா அவர்கள் ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட திரு டிடிவி தினகரனும் திரு ஓ பன்னீர்செல்வமும் அந்த மேடையில் இருக்கும்போது அவர்களுக்காக கூட்டணி கட்சி தலைவர்களுக்காக அவர் பேச மாட்டாரா? பேசுவார் தானே?
இப்பதானே மேடையில் இருக்காங்க சார். இதுக்கு முன்னாடியே பேசினாரே தமிழ்நாட்டிற்கு வந்த இந்திய நாட்டினுடைய பிரதமர்.
சரி,
ஆகையினால இவங்களுடைய பார்வை என்பது தமிழ்நாட்டு நலன் சார்ந்தது இல்ல. ஒருவேளை இந்திய நாட்டினுடைய பிரதமர் செல்வி ஜெயலலிதா அம்மாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் பேசுறாருன்னு சொன்னா மாநில தலைவர் அண்ணாமலை பேசும்போது ஏன் கண்டிக்கவில்லை? உங்களுக்கு உயர்வான சிந்தனை இருக்கிறது, அப்ப தமிழ்நாட்டு பார்வை ஏன் கீழே தாழ்ந்த சிந்தனை இருக்கிறது? கூட்டணியில் தானே இருந்தீங்க.
ஓகே.
அப்ப இதெல்லாம் எடுபடாது சார். இன்னைக்கும்
இல்லை சார், இப்ப திரு அக்னீஸ்வரன் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. கூட்டணியில இல்ல, இன்னைக்கு நீதிமன்றங்கள் அத்தனையிலையும் நாங்க உறுதி பண்ணியிருக்கிறோம், ரெட்டலை இங்க தான் இருக்கு, திரு எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர் அப்படின்னும் போது மேடையில ஒரு முக்கியமான தலைவரை வச்சு ஓபிஎஸ் தான் அதிமுக சார்பாகன்னு சொல்றாங்களே, ஆமா அப்படின்னு சொல்றீங்களே, எனக்கு இது என் கவனத்துக்கு வரல.
நாட்டினுடைய பிரதமரே இருக்கிற போதே
அதிமுக இதுக்கு ஏதாவது ரியாக்ட் பண்ணியிருக்கா? ரொம்ப ஸ்ட்ராங்கா இதை பத்தி அறிக்கையோ அல்லது பேட்டியோ இது எப்படி நீங்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எதிர்வினையோ ஏதாவது வந்திருக்கா? அதுல என்ன தயக்கம் இருக்கு?
அது வந்து தலைமை முடிவெடுக்கும். நீங்க மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா இவ்வளவு பிரச்சனையாச்சு, ஜி டுவெண்டி மாநாட்டுக்கு திரு ஓபிஎஸ் அவர்களை கூப்பிடல, நாங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டணிகளை வரணும்னு இருந்தாங்க, கூட்டணியில மேடையில இதுக்கு முன்னாடி அழைக்கவே இல்லை, இப்ப மட்டும் கூப்பிடுறாங்களே என்ன காரணம் அப்படின்னா முப்பத்தி நாலு சதவீதம் வாங்கிய அதிமுக வர தயாராக இல்லை. இந்த மண்ணுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரான சித்தாந்தத்தை பாரதிய ஜனதா கையில் வைத்திருக்கிறது.
சரி,
அது தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்குருவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
ஓகே,
காரணம், அது செயல்படாத சித்தாந்தம். இந்த சித்தாந்தம் என்பது எல்லாமே ஒரு பிரச்சனையிலே ஓட்டிட்டே இருக்கணும், அங்கிருந்து பிரிஞ்சு வந்துருவாங்க, இந்த கட்சியை பிரிச்சுருவோம்.
சரி, ரைட்,
எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பெரிதும் மதிக்கக்கூடிய நம்முடைய ஐயா ராமதாஸ் அவர்கள் சமூக நீதி பேசக்கூடியவர். இன்றைக்கு ஐம்பத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் இருக்கக்கூடியதுல நீங்க அந்த பாஜகவோட நின்று தமிழ்நாட்டின் உரிமைகளை வெல்வோம் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நம்ம நண்பர் கணேஷ் சார் சொல்றாருல, அப்படின்னா நீங்க குறைந்தபட்ச செயல் திட்டத்துல நீங்க இந்த கூட்டணியில் வைக்கிற போது ஐயா சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்துவீர்களா அடுத்த ஆட்சி வந்தால் அப்படின்றத ஒத்துக்கிட்டு கொடுத்தீங்களா?
சரி, ஓகே,
இதுதான் என்னுடைய கேள்வி. அப்ப நாட்டு நலன் மாநில நலன் என்று வருகிற போது இதுக்கு எதிரானதை பூரா கட்சியெல்லாம் சேர்த்துக்கிட்டா நாங்க பெரிய கூட்டணி அப்படின்ற பார்வை
சரி. இப்ப கூட்டணியே கூட்டணிகள் எதுவுமே இல்லாம இருக்கு, தேமுதிக பேசிட்டு இருக்காங்கிற இடத்துல அதிமுகவுக்கு என்ன வாய்ப்பு இங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க வந்து பிஜேபி நாங்கள் வலுவான கூட்டணியை அமைத்திருக்கிறோம் அப்படின்னா களத்துல வந்து அது ஒரு போட்டியா மாறுதா உங்களுக்கு?
அது போட்டி மாதிரி காட்டுறாங்க சார். வெளியில பெரிய பெரிய கடையில எல்லாம் ஒரு பொம்மையை வச்சு அழகான பட்டு புடவை அதுக்கு மாட்டி விட்டுருவாங்க. உள்ள போனீங்கன்னா அந்த புடவை கேட்கறாங்கன்னா, பெண்கள் கேட்கறாங்கன்னா தரமாட்டேன்வாங்க. என்ன அது அழகான புடவை, உள்ளுக்கு இருக்கிறது தர. அந்த மாதிரி தான் இவர்கள் ஒரு கூட்டணி நாங்க பலமா கட்டிக்கிட்டோம்.
சார், கட்சி தலைவர்கள் அப்படி வந்து இது அழகானதுன்னு ஏமாந்து போயிருவாங்களா? நான் வெற்றி வருமா இல்லை ஏதோ?
அதனால தானே நீங்க கரும வீரர் காமராஜர் பேரை பயன்படுத்துறீங்க, செல்வி ஜெயலலிதா பேரை பயன்படுத்துறீங்க. நீங்க என்ன செஞ்சீங்க?
சரி, ஓகே, ரைட்,
அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை கொண்டு வந்தாங்க சார். இவங்களை பொறுத்தளவுல இந்த சொல்லுவாங்கல்ல, ஊர்க்குருவி உயர உயர பறந்தாலும் பருந்து ஆகிவிட முடியாது.
சரி,
பாமா பாமக வந்து இன்னைக்கு அது அங்க போயிருக்காங்களே, என்ன நிபந்தனைகள் நாட்டுக்காக தமிழ்நாட்டுக்காக ஜாதி வாரிய நிதிஷ்குமார் சொல்றாருல, அங்க நான் கொண்டு வருவேன்றார்ல, அது மாதிரி நீங்கள் ஏன் இங்க சொல்லவில்லை?
ஓகே ஓகே, சரி, என்ன அஷூரன்ஸ் தமிழ்நாட்டிற்காக வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
மாநில அரசு செய்யல பரவாயில்ல, ஆனா ஏழு புள்ளி அஞ்சு கொடுத்துட்டு நீங்க பாஜக உள்ள போனீங்கன்னு தான் கேள்வி.
ஓகே ஓகே, ரைட், பேசலாம். திரு நான் வரேன் பிரசன்னா. திரு ஆச்சாரி, இது ஊர்க்குருவி தாங்க, பருந்தாகணும்னு நினைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பெரிய பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க இங்கே அப்படின்னு திரு அக்னீஸ்வரன் ஒரு விமர்சன பார்வை முன்வைக்கிறார் பிஜேபி.
வணக்கம் கார்த்திகை செல்வன். அக்னீஸ்வரன் அவர்களுடைய அந்த கருத்து என்னன்னா, தங்களால முடியாத ஒரு கூட்டணியை வந்து பாஜக இன்னைக்கு மிக அருமையாக கட்டமைத்து விட்டதே என்ற ஒரு ஆற்றாமையால் தான் அவர் பேசுறாருன்னு நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, இவங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எங்களோடு பயணித்தார். இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டு தேர்தலிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களும் திரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்களோடு பயணித்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் வந்து நல்ல அருமையான ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றியும் பெற்றார்கள். இப்போ இவர் வந்து சொல்றாரு இல்லைங்களா, பல்வேறு உதாரணங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை எங்களோடு பயணித்த ஒருத்தர் வந்து திடீர்னு எங்களை விட்டு அவர் விலகி போறார். சரி, ஓகே, விலகி போகட்டும், பரவாயில்ல. ஏன்னா பாஜக பாஜக பொறுத்தவரை நாங்களே இதுவரை யாரையுமே வெளியேற்றுறது கிடையவே கிடையாது. அது வந்து வரலாறு. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சு திமுக நண்பர் பிரசன்னா இருக்காரு, அவரையே கேட்டு பாருங்க. எப்பொழுதுமே பாஜக வந்து தங்களுடைய கூட்டணியில உள்ளவங்களை நீங்க போங்கன்னு சொல்லாது. அவங்களா விருப்பப்பட்டு போனா அது வேற விஷயம், அவங்க விருப்பப்பட்டு போனா இல்ல, சூழலையும் நாங்க ஏற்படுத்துறது இல்ல.
அந்த சூழல் ஏற்படுத்தப்பட்டிருதோ
அவங்களே ஒரு கற்பனையான ஒரு பிம்பத்துல அவங்க வந்து தங்களுக்குன்னு வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு முடிவு எடுத்தாதான் சரியாம இருக்கும், நம்ம வந்து பாஜகவோட கூட்டணி போனா நமக்கு வந்து சிறுபான்மையினருடைய ஓட்டு போயிடும் கிட்ட.
இல்லை சார், இங்க தமிழ்நாட்டில் இப்ப சமீபத்திய உதா விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன நெருடல் வருது? உங்களோட சில்வர் உங்களோட இருபத்தைந்தாவது ஆண்டு என்டிஏவோட கூட்டத்தில் கலந்துக்கிறாரு, அப்போது வரைக்கும் அவர் உங்களோட தான் இருக்கிறாரு, உங்களுடைய மிகப்பெரிய கூட்டணி கட்சியா அதிமுக இருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரதிய ஜனதா கட்சி தலைமையில இங்க ஆட்சி அமைப்போம் கூட்டணியில் இருக்கும் போதே சொல்றீங்க, இங்க மோடி பிரதமர் ஆகணும்னு சொல்ற மாதிரி இங்க இபிஎஸ்க்கு சொல்லாம நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்றீங்க. அல்லது ஜெயலலிதா அவர்களை பற்றியோ அண்ணா அவர்களை பற்றியோ விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் போது தானே அதிமுக அதை சொல்லி தானே வெளியில வர்றாங்க. இப்ப அந்த சூழல் உருவாக்கப்பட்டதா உருவானதாங்கிற ஒரு கேள்வி சேர்ந்தே வருது இல்ல?
அதாவது கார்த்திகை செல்வன், திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய பாஜகவுடைய மாநில தலைவர். அவருக்கு வந்து பாஜகவை பட்டி தொட்டி வரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு அவர் பணியை வந்து மிக சிறப்பாக அவர் செய்து கொண்டுள்ளார். இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய கொடிகள் இல்லாத ஊர்களை கூட நான் என் கண்ணால் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு நீங்க தமிழகத்தை சுத்தி பாருங்க, இந்த குக்கிராமத்துல கூட இன்னைக்கு பாஜகவோட கொடி பட்டொலி வீசி பறந்து கொண்டுள்ளது. இன்னைக்கு எங்களுடைய தொண்டர்கள், எங்களுடைய கிளை அமைப்புகள் கிராமம் தோறும் அமைந்துள்ளது. அப்ப எங்களுடைய கட்சியை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவர் எங்களுடைய கட்சி பத்தி தான் பேசுவார். நீங்க வந்து ஒருத்தவங்க இப்ப கூட்டணி பத்தி பேசணும் அப்படின்னா அது வந்து என்டிஏவோட அமைப்பு வந்து பேசிக்கும்.
இல்ல உங்களுடைய இல்ல இல்ல அதுதான் திரு அக்னீஸ்வரன் என்ன சொல்றாரு, உங்க கட்சி தலைவர்களை பற்றி புகழ்றதோ உங்க கட்சி தலைவர்களுடைய நாட்டுக்கு என்னெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்றதோ வேறு, ஆனா ஜெயலலிதா அவர்களை விமர்சிப்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி வைக்கிறார். அல்லது அண்ணா அவர்களை விமர்சிப்பதுங்கிறது அதுதான் இங்க நெருடல், அங்க பிரச்சனை அப்படிங்கிற.
அதாவது இங்க பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட பிரதமர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பற்றியும் புரட்சி தலைவரை பற்றியும் நல்லா பேசினாரு.
எஸ்,
இதே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில இல்ல இல்ல அதான் சொல்ல வர, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில அதிமுக எழுதின முதல் அந்த ஸ்கூட்டி கொடுக்கிற கூடிய திட்டத்தை கூட திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது டெல்லியிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடியை அங்கு வரவழைத்து அவர் கையால் முதல் அந்த திட்டத்துடைய முதல் ஸ்கூட்டியை கொடுக்க வைத்தார்.
அதான் முரணா இருக்குங்கிறார். எஸ்
நான் அவர் நண்பர்கிட்ட கேட்கிறேன், அப்படியாப்பட்ட நீங்க ஏன் அந்த திட்டத்தை நீங்க வந்து ஏன் செயல்படுத்துறீங்க, அதை ஏன் பிரதமர் மூலமா பண்ணீங்க?
எஸ்,
அதே மாதிரி நீங்க வந்து சொன்னீங்க இல்லைங்களா, கடந்த மூன்று நாலு வருடங்களாக அந்த அவங்களுடைய ஆட்சி இருக்கும் பொழுது அந்த பீரியட்ல மத்திய அரசு திட்டங்கள் பல திட்டங்களை அங்க நாங்க கொண்டு வரும்பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து பயணித்தோம்.
கூட்டணி தர்மம்.
இன்னைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு அவங்களுடைய ஆப்ளிகேஷனா அவங்களுடைய கம்பல்ஷனா அது வந்து அவங்க தான் பதில் சொல்லணும். ஆனா அதை விட்டுவிட்டு இன்னைக்கு எங்க மேல வந்து அவங்க க கணை தொடுக்கிறாங்க இல்லைங்களா.
சரி
இன்னைக்கு அவங்கள்ட்ட கூட்டணிக்கு யாரு இருக்கிறா? எஸ்டிபி என்ற அந்த ஒரு கட்சியை தவிர அவங்களால இதுவரை கூட்டணியை கட்டமைக்க முடிஞ்சிச்சா?
சார், ஆனா ஆனா யாரும் கூட்டணிக்கு இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடிய கட்சிக்கான கதவை கடந்த வாரம் வரை திறந்து வச்சிருந்தீங்க. பத்து நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொன்னுச்சு, அல்லது உள்துறை அமைச்சரே சொன்னார் கதவுகள் திறந்திருக்கின்றன.
இல்ல. அதான்
அப்ப வலுவில்லாத ஒரு கட்சியை கடந்த முறை வரைக்கும் பிரதமருடைய மேடையில திரு ஓபிஎஸ்ஓ டிடிவியோ ஏற்றப்படலை, இன்னைக்கு தான் ஏற்றப்பட்டாங்க.
அதுல என்ன தப்பு இருக்குது?
அது வரைக்கும் காத்திருந்ததா தானே இங்க இருக்கக்கூடிய பார்வை, அரசியல் பார்வைகள் இருந்துச்சு. அப்ப
அப்படி இல்ல, நீங்க வந்து ஒரு க ஒரு கூட்டணியை உருவாக்குறதுன்னா வந்து உடனடியா உருவாகிறது. அதுக்காக பல்வேறு கட்டங்கள்ல பல்வேறு நிலையில பேசப்படும், பல்வேறு இது தலைவர்கள் பேசுவாங்க. முதல்ல ஒரு கட்ட தலைவர் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ், அதுக்கப்புறம் கூட்டணி பேசுறதுக்குன்னு குழு, அந்த கூட்டணி குழு பேசி அதுக்கப்புறம் ஒரு தீர்மானம் வரும்போதுதான் அதுக்கப்புறமேட்டு தலைவர்கள் ஃபைனல் பண்ணுவாங்க.
எஸ் எஸ்
ஆக மொத்தம் இது வந்து அன்னைக்கு டிடிவியை ஏன் கூப்பிடல, ஓபிஎஸ் கூப்பிடல, மருத்துவர் ஐயாவை கூப்பிடல, இது வந்து ஒரு விதண்டாவாதம் தானே ஒழிய கூட்டணி அமைக்கிறதுக்குன்ற அந்த ஒரு சிஸ்டம்.
இல்ல, மருத்துவரும் இன்னைக்கு தான் முடிவு பண்ணிருக்காரு, கையெழுத்து போடுறாரு. நேற்று முன்தினம் வரைக்கும் அதிமுகவோட தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா இல்ல, பட் இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ்.
அப்கோர்ஸ் நீங்க டீல் முடிச்சிருக்கிறீங்க, உங்க கூட்டணிக்கு வந்திருக்கிறாங்க, அசைன்மெண்ட் இது சைன் பண்ணிருக்காங்க, மாற்று கருத்து இல்ல.
கார்த்திகை செல்வன், கார்த்திகை செல்வன் உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல.